தைரியம் இருந்தால் ஒத்தைக்கு ஒத்தை விவாதத்திற்கு வாங்க கோபிநாத்தை கதறிவிட்ட நடிகை. நீயா நானா நிகழ்ச்சியில் தெருநாய்கள் இல்லாத நகரம் வேண்டும் வெர்சஸ் தெருநாய்கள் நகரத்தில் வாழ உரிமையுண்டு என்ற தலைப்பில் கடந்த மாதம் விவாதம் நடைபெற்றது. இதில் படவா கோபி, நடிகை அம்மு என பலர் கலந்து கொண்டு நாய்களுக்கு ஆதரவாக பேசினார்கள். இதில் நடிகை அம்மு பேசிய சில விஷயம் இணையதளத்தில் வைரலானதைத் தொடர்ந்து பலரும் கடுமையாக ட்ரோல் செய்தனர். இதுகுறித்து அவர் யூடியூப் சேனலுக்கு அளித்த பேட்டியில், எட்டு மணி நேரம் தொடர்ந்து ரெக்கார்டிங் செய்யப்பட்ட நிகழ்ச்சியை தொகுத்து ஒரு சில விஷயங்கள் நாங்கள் பேசியதை மட்டும் தான் ஒளிபரப்பு செய்திருக்கிறார்கள். அவர்கள் கேட்ட கேள்விகள் என்ன, அதற்கு நாங்கள் என்ன பதிலளித்தோம் என்பதை அவர்கள் ஒளிபரப்பதில்லை. கடைசியில் நாய் பிரியர்கள் ஒரு பக்கம், நாய் எதிர்ப்பாளர்கள் என ஒரு பக்கம் என இரண்டு பிரிவுகளாக பிரித்து பெரிய சர்ச்சையாக்கி விட்டார்கள் என்று கூறியுள்ளார். மேலும் நீயா நானா கோபிநாத் மீது உண்மையில் நல்ல மரியாதையும் மதிப்பும் வைத்திருந்தேன். ஆனால் இந்த நிகழ்ச்சியை பார்த்த பிறகு அவர் மீது இருந்த மரியாதையே போய்விட்டது. நான் பேசிய பல விஷயங்களை துண்டு துண்டாக கட் செய்து அங்கொன்றும் இங்கொன்றுமாக வைத்திருக்கிறார்கள். அதை பற்றி என்னை அழைத்த பி ஆர் ஓ ஒருவரிடம் கேட்டேன். விவாதம் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக அப்படி செய்தோம். எப்படி ஒரு பிரச்சனை வரும் என்று நாங்கள் நினைக்கவில்லை என்று சொன்னார். ஆனால் அதற்காக ஒரு வருத்தம் கூட அவர் சொல்லவில்லை. அந்த நிகழ்ச்சியில் நாய்கள் குறித்து பல நல்ல விஷயங்களை பேசியிருந்தோம். ஆனால் எங்கள் பகுதியில் இருந்த ஒருவரையும் கோபிநாத் அவர்கள் பேசவில்லை. ஆனால் எதிரணியில் இருந்தவர்களை குறிப்பிட்டு காட்டி பேச வைத்தார். அதற்கு காரணம் என்ன என்று அப்போது எங்களுக்கு தெரியவில்லை. அதன் பிறகுதான் தெரிந்தது, அவர்கள் அனைவருமே நீயா நானா நிகழ்ச்சியில் ஏற்கனவே பல முறை கலந்து கொண்டவர்கள், நல்ல பேச்சாளர்கள் என்று. அதனால் தான் கோபிநாத் அவர்களை குறிப்பிட்டு பேச வைத்திருக்கிறார். ஒருவேளை பேச விடாமல் கேள்விக்கு மேல் கேள்வி கேட்டு அடுத்தவரை பதில் சொல்ல விடாமல் திணற வைப்பதுதான் கோபிநாத்தின் திறமை என்றால், இன்னும் எப்போது ஒத்தைக்கு ஒத்தை விவாதத்திற்கு நான் தயாராக இருக்கிறேன் என்றும் அம்மு அந்த பேட்டியில் பேசியுள்ளார்.